ஹாய் ஃபிரண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னோடய வீட்டுக்காரர்கிட்ட வந்து நான் பேசியிருக்கேன். பேசியிருக்கேன்னா உங்ககிட்ட பேச வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருப்பேன். அப்போ வந்து பாப்பா வந்து ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால், அதனால் அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டு தாங்க. உங்கள் சப்போர்ட்டு தான் எங்களுக்கு எல்லாமே. மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை வந்து அமுத்த மறந்துடாதீங்க. ஆளுங்கிற கொடுக்குற இதை மறந்துடாதீங்க. இதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக தான் வரும், எந்த ஒரு தப்பான வீடியோவும் வராது. நான் மறுபடியும் மறுபடியும் நான் உங்ககிட்ட சொல்கிறது தான், எப்படி இருந்தாலும் சரி நல்ல வீடியோ தான் வரும், எந்த தப்பான வீடியோவும் வராது. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நம்ம மாமா கிட்ட சில கேள்விகள் கேட்டிருந்தேன் பார்த்தீங்களா? முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். அதில் பாப்பா வந்து ட்ரெஸ் இல்லாமல் இருந்திருப்பா. அதனால சரின்னு மறுபடியும் நான் எடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து மாமா கிட்ட கேள்வி கேட்கலாம் வாங்க. சொல்லு மாமா, நீ எங்கே பிறந்த, எப்படி பிறந்த அப்படிங்கிறத சொல்லு. ஆஸ்பத்திரிலையா இல்லை வீட்லையா?
வீட்டில்.
வீட்லையா? வீட்டில் பிறந்து அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்களா?
ம்.
வீட்லேயே தானா?
ம்.
பார்த்தீங்களா ஃபிரண்ட்ஸ், அப்போல்லாம் வீட்டிலையே வந்து டெலிவரி வந்து பண்ணிடுறாங்க. எங்கள் பெரியம்மாவும் அப்படி தான். எங்கள் அம்மாவோட அக்கா, அவங்களுக்கும் வீட்டிலே தான் என்னோட தம்பி வந்து பிறந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கேயும் எங்கள் அக்கா இருக்காங்கல்ல, என் வீட்டுக்காரோட அண்ணனோட ஒய்ஃபு வந்து ரெண்டுமே வீட்டில் தான். என்ன மாமா?
ம்.
ரெண்டு பேருமே வீட்டில் பிறந்து அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சரி. அதுக்கப்புறம் எந்த வருஷம் பிறந்தீங்க மாமா?
1982.
1982. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படிலாம் உங்கள் அம்மா வந்து உங்களை வளர்த்தாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள் மாமா.
அப்போ ரொம்ப கஷ்டங்க.
எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ம். அப்போ எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க.
அதான் கஷ்டம் என்ன, எப்படி பார்த்தாங்க, என்னன்னு எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க?
என்ன?
புல்லெல்லாம் வளர்த்து புல்லெல்லாம் விற்று தானே பார்த்தாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ம். ஆமாம். அப்போ எல்லாம் 5 ரூபாய்க்கு பில்லு சமந்து கொண்டு போய் விற்று.
அப்படிலாம் மாமாவை வந்து மாமாவையும் அந்த மாமாவையும் பார்த்துருக்காங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் படிக்க வச்சாங்களா?
ஆ.
அப்புறம் நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க?
நாங்கள் அஞ்சாவது தான் படித்தோம். நாங்கள் படிக்கிற அளவுக்கு நாங்கள் தான் படிக்கல.
ஆ. ரெண்டு பேருமே அஞ்சாவது தான் படிச்சிங்களா?
அண்ணன் ஆறாவது.
ம். நான் அஞ்சாவதோட நிறுத்திக்கிறேன்னு நிறுத்திட்டீங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்போல இருந்து வேலைக்கு தான் போனீங்க.
ஆமாம். எப்போ ஸ்கூல் விட்டு நின்னோமோ அப்போலேருந்து வேலை தான்.
ஆ. அப்புறம் என்னென்ன வேலைக்கு போனீங்க மாமா?
லாட்டரி டிக்கெட்டு விற்றோம்.
ஆ.
கறி கசாப்பு கடை வெட்டினோம்.
ம்.
அப்புறம் கட்டட வேலை.
கட்டட வேலை.
ம்.
உங்களுக்கு இந்த வேலைலாம் பிடிக்குமா?
ம்.
ஆ.
ம்.
அப்புறம் எங்கேயோ பாறை உடைக்கிறதுக்கெல்லாம் போனேன் அப்படின்னீங்கல்ல, புல்டோசர்லாம் அதெல்லாம் வேலை செஞ்சேன் அப்படின்னு.
ஆமாம். ம். ம்.
பார்த்தீங்களா ஃபிரண்ட்ஸ், ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்க மாட்டா அந்த பாப்பா. பாருங்க சேட்டையை பாருங்க. அங்கே உள்றது இங்கே உள்றது அப்படியே தான் இருப்பா. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் பாருங்க. அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் என்ன கேட்குறது உங்ககிட்ட, எங்கள் மாமா கிட்ட? மாமா, உனக்கு என்னை எவ்வளோ பிடிக்கும்?
ம்.
மாமா, என்னை பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்குங்கிறது தானே உன்னை மேரேஜ் பண்ணிட்டு.
ஓ, பிடிக்குங்காட்டி மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டா. அதான் நான் அதுக்கப்புறம் எதனால் உன்னை என்னைய உனக்கு பிடிக்காம போச்சு?
பிடிக்காதெல்லாம் முதல்ல.
ஆ.
அது ஒரு டைமு.
அது ஒரு டைம். ஆமாம், டைம் அப்படி ஆகி போச்சு. அதனால் சண்டை கிண்டை அது இதுன்னு வந்து போச்சு. இனி அப்படி வரக்கூடாதுன்னு நானும் சரி, என் வீட்டுக்காரும் சரி, அந்த கடவுளை ரொம்ப பிரார்த்தனை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். கஷ்டம்னா கஷ்டம் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் நாங்கள் பட்டிருக்கோம். இதுக்கு மேலே வரக்கூடாது அந்த மாதிரி சுச்சுவேஷன். எங்கள் பிள்ளைக்காக நாங்கள் வந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக இதே இப்போ நாங்கள் எப்படி இருக்கிறோமோ இதே நிம்மதியோடு நாங்கள் வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடவுள்கிட்ட நான் எதை எதை கொடுக்குறாரோ இல்லையோ, ஆனால் இந்த நிம்மதியான லைஃப்பை மட்டும் அவர் எனக்கு தந்தால் போதும். அது போதும் இந்த லைஃப்பில் எனக்கு. நான் அதை தான் நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் சரி, அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைய நீங்கள் என்ன படிக்க வைக்கலான்னு ஆசைப்பட்றீங்க? எப்படிலாம் வளர்த்தணுன்னு ஆசைப்பட்றீங்க? அதை சொல்லுங்கள்.
நாம் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது.
ஆ. எப்படி வளர்த்த போகிறீங்க?
நல்லபடியாக வளர்ப்பேன்.
ஆ. என்ன படிக்க வைப்பீங்க?
அவளுக்கு என்ன படிக்கவேன்னு விருப்பம் இருக்குதோ அதை படிக்க வைக்கணும்.
அப்புறம் பாத்தீங்களா ஃபிரண்ட்ஸ், அவர் என்ன சொன்னார் பாத்தீங்களா? இதுதான் சில பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, நான் அதாக்க போகிறேன் இதாக்க போகிறேன்னு. பார்த்தீங்களா, அவர் வாயிலிருந்து அவளோட விருப்பம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் பாருங்க, இவ சேட்டை பண்ணிகிட்டே இருக்க பாருங்க. குட்டிக்காரனை அடிப்பா, ஆவுன்னா குட்டிக்காரனை தான். இங்கே பாருங்க, இங்க பாருங்க. அப்படி பண்ணலாமா? தப்பல்ல. பாரு, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் காட்டிட்டேன், அத்தைங்க கிட்டலாம். நீ குட்டிக்காரனை அடிச்சா காட்டாம பின்ன. பாருங்க இந்த பிள்ளைய பாருங்க. ஏ குட்டிக்காரனை அடிச்சா திட்ட மாட்டாங்களா அவனைய? ஆ ஒண்ணுமே தெரியலையே, கிளார் அடிக்குது. என்ன கிளார் அடிக்குது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
சும்மா சொன்ன.
குட்டிக்காரன் அடிச்சா கொடரத்து விழுந்துரும்.
நீ அடித்தாங்க.
சாரிடா உன்னோட ஒட்டுமலு. அப்போ ஆ சரி, அவ்வளோதான் ஃபிரண்ட்ஸ். நம்ம மாமா கிட்ட கேட்டாச்சு. இதே மாதிரி என்னைக்கும் இருக்கணும்னு நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நான், என் கணவர், என்னோட குழந்தை அழகான லைஃப்பில் வாழணும்னு நான் அந்த கடவுளை இந்த இடத்துல நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க.